கேள்வி நேரம் முடிந்ததும் எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் கேள்வி நேரம் முடிந்தவுடன் அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. அன்று அவர்கள் இது போன்ற செயலில் அவையினுடைய நன்மதிப்புக்கும் அவையினுடைய செயல்பாடுகளுக்கும் மரபுக்கும் மாண்புக்கும் இடையூறாக திருக்குறள் வாசித்து முடித்ததும் மக்கள் பணியாகிய வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு கூட அவர்கள் காத்திருக்காமல் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் அன்று முழுவதும் அவர்களை அவை நடவடிக்கையிலிருந்து வெளியேற்றினேன்.
நீங்கள் கொண்டு வந்த பேரவை விதிகளின்படி தான் நான் 32 தளர்த்தி தான் ஒரு மணி நேரம்.
ஆனால் அதுபோல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் அவர்கள் பங்கு பெற வேண்டும், அவர்களுடைய கருத்து இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கேள்வி நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே இடையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னிடம் ஒரு கோரிக்கை வைத்து அவர்களை இன்று ஒரு நாள் மட்டும் அவையை விட்டு வெளியேற்றுவதை ரத்து செய்து இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் அவை நடவடிக்கைகளிலும் கலந்து கொள்வதற்கு அவர்களுக்கு நீங்கள் ஆணையிடுங்கள் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை ரத்து செய்யப்பட்டு உடனடியாக வாருங்கள் என்று சொன்னோம். அவர்கள் இந்த அவைக்கு வரவில்லை. இந்த அவையிலே மற்ற மாமன்ற உறுப்பினர்கள், எல்லா கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களும் அந்த விவகாரத்தை பற்றி இங்கு பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தெளிவான அதற்குரிய பதிலையும் சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவ்வளவு தன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு சோக நிகழ்வாக நினைத்து கூட மிக வேதனையோடு அதை வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்ன தேவை என்பதை அறிந்து அதை இங்கு அறிவிப்பாக அனைவருக்கும் சொன்னார்கள். ஒரு கூட்டத்தொடர் நடைபெறும் போது ஒரு அரசியலாக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு தான் அவர்கள் இதை ஒரு இந்த நம்முடைய மாமன்றம்.